Hello everyone, welcome Level2 clever. நானுங்க பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். ஸோ புறம்போக்கு நிலத்தில் வசிப்போருக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு புதிய அப்டேட் ஒன்று வெளியாகிருக்கு. அதை பற்றியான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸை நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ நீங்களும் புறம்போக்கு நிலத்தில் வசிப்பவராக இருந்தால் மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், புறம்போக்கு நிலத்தில் குடியிருப்போருக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு புதிய சிக்கல் ஒன்று வந்திருக்கு. அதை பற்றியே தான் நம்ம இதில் பார்க்க போகிறோம். ஸோ நீர்நிலைகளை ஒட்டியுள்ள புறம்போக்கு நிலத்தை குடியிருப்போருக்கு புதிய சிக்கல் உருவாகியுள்ளது. இதேபோல் புறம்போக்கு நிலம் என்று தெரியாமல் வாங்கி குடியிருப்போருக்கும் சிக்கலை சந்திக்கும் வாய்ப்பு உள்ளது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரசு நிலம் என்று எப்படி கண்டுபிடிப்பது, அவர்களுக்கு பட்டா கிடைக்குமா, நடைமுறையில் உள்ள சிக்கல்கள் என்ன, தமிழக அரசின் புதிய அறிவிப்பால் ஏற்பட போகும் பாதிப்புகள் என்ன அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸை இதில் பார்க்க போகிறோம். ஸோ சென்னை, தாம்பரம், ஆவடி, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருச்சி, மதுரை, கோவை உள்ளிட்ட பல்வேறு நகர்ப்புறங்களை ஒட்டியுள்ள புறநகர் பகுதிகளில் உள்ள புறம்போக்கு நிலங்களில் 30 வருடங்களாக குடியிருந்து வருபவர்கள் அதிகமாக உள்ளனர். அப்படி குடியிருக்கும் மக்களுக்கு எந்த விதமான ஆவணங்களும் இருப்பது இல்லை. ஆனால் அந்த இடத்திற்கு பஞ்சாயத்தில் வரி மட்டும் கட்டியிருப்பார்கள். ஆனால் ஆதார் அட்டை, ரேஷன் கார்டு, வாக்காளர் அடையாள அட்டை போன்ற பல்வேறு ஆவணங்களை அந்த இடத்திற்கான முகவரியாக வைத்திருப்பார்கள். அவர்கள் குடியிருக்கும் நிலம் கிராம நத்தம் புறம்போக்காக இல்லாமல் மேய்ச்சல் புறம்போக்காக மற்றும் நீர் ஓடை புறம்போக்காக அல்லது நீர்நிலை புறம்போக்கு, அனாதீனம் போன்ற இடங்களாக இருந்து வரும். இதில் மேய்ச்சல் புறம்போக்கு என்பதுதான் சென்னையை ஒட்டியுள்ள பகுதிகளில் பெரும் சிக்கலாக இருந்து வருகிறது. மற்ற புறம்போக்கில் குடியிருப்போருக்கு கண்டிப்பாக பட்டா கிடைக்க வாய்ப்பே இல்லை. அதே நேரம் மேய்ச்சல் புறம்போக்கை பொறுத்தவரை அந்த காலத்தில் கால்நடை மேய்ச்சலுக்காக அரசு ஒதுக்கிய நிலமாக இதை கருதப்படுகிறது. இந்த இடத்தில் ஏராளமானோர் குடியிருந்து வருகின்றனர். அப்படி குடியிருப்போருக்கு பக்கத்து வீட்டில் பிரச்சனை, நிலம் சம்பந்தமாக ஆக்கிரமிக்கிறார்கள் என்று யாராவது நீதிமன்றம் போக நினைத்தால் அல்லது காவல் நிலையத்தில் புகார் அளிக்க நினைத்தாலும் சட்ட ரீதியாக பாதுகாப்பு பெற முடியாத நிலையே தற்போது இருந்து வருகிறது. ஏனெனில் மேய்ச்சல் புறம்போக்கு நிலத்தில் குடியிருப்போருக்கு அரசு பட்டா வழங்க முடியாது என்று திட்டவட்டமாக கூறி வருகிறது. எனவே அங்கு குடியிருப்போருக்கு பட்டா கிடைக்காது. வேறு யாருக்காவது விற்கவோ அல்லது ஒப்பந்தம் போடவோ முடியாது. நாளைக்கே வெளியேறுங்கள் என்று சொன்னாலும் அவர்கள் வெளியேறித்தான் ஆக வேண்டும். அதாவது மேய்ச்சல் புறம்போக்கு நிலத்தில் நீங்கள் வசிக்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் கம்பல்சரி 100% உங்களுக்கு வந்து பட்டா அப்படிங்கிறது திட்டவட்டமாக கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுபோக நீங்கள் உடனே கிளம்பணும், வெளியேறுங்கள் அப்படின்னா கண்டிப்பாக வெளியேறித்தான் ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் அந்த மேய்ச்சல் புறம்போக்கு நிலத்தில் இருக்கீங்க அப்படின்னா யாருக்குமே விற்கவோ அல்லது ஒப்பந்தம் போடவோ முடியாது. நார்மலாக நீங்கள் ஒரு புறம்போக்கு நிலத்தில் இருக்கீங்க, அதாவது பார்த்தீங்க அப்படின்னா நீர்நிலை புறம்போக்காக இருக்கட்டும், ஓடை புறம்போக்கு, மேய்ச்சல் புறம்போக்கு, கிராம நத்த புறம்போக்கு, இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இருந்தீங்க அப்படிங்கிற பட்சத்தில் கம்பல்சரி உங்களுக்கு இதே நிலைமை தான். ஸோ இது ஒரு புறம் இருக்க, தமிழக அரசு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முக்கியமான அப்டேட் ஒன்று அனைத்து மாவட்ட ஆட்சித்தலைவர்களுக்கு வந்து இப்போ பிறப்பிச்சிருக்காங்க. அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, தமிழகத்தில் அரசுக்கு சொந்தமான நிலங்களையும் நீர்நிலைகளையும் ஆக்கிரமித்து பலர் வீடுகளையும் வணிக நிறுவனங்களையும் கட்டி வசித்து வருகின்றனர். இது சிக்கலை சந்திக்க அதிக வாய்ப்புள்ளது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏனெனில் இத்தகைய ஆக்கிரமிப்புகளை அகற்ற வேண்டும் என்று தொடரப்பட்ட வழக்குகளின் அடிப்படையில் ஏற்கனவே நீதிமன்றங்கள் பலமுறை அரசுக்கு உத்தரவு பிறப்பித்துள்ளது. எனவே அந்த நிலங்களை மக்கள் வெளியேற்றுவதற்காக முயற்சி எடுத்து வருகிறது. சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவின்படி பார்த்தீங்கன்னா, நீர்நிலை மற்றும் அரசு நிலங்களில் உள்ள ஆக்கிரமிப்புகளை அகற்ற தமிழக அரசு 3 குழுக்களை தற்போது அமைத்துள்ளது. மண்டல அளவிலான குழுக்களை ஆக்கிரமிப்புகளை கண்டறியவும், மாவட்ட அளவிலான குழுக்களை ஆக்கிரமிப்புகளை அகற்றவும், மாநில அளவிலான குழுக்களை பார்த்தீங்க அப்படின்னா கண்காணிக்கவும் பார்த்தீங்கன்னா இப்போ தற்போது வந்து ஒரு 3 அமைப்புகள் வந்து அமைச்சிருக்காங்க. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா இப்போ தற்போது நடைமுறையில் இருந்து வருகிறது. ஸோ இது தொடர்பாக மாவட்ட ஆட்சியர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அரசுலேருந்து ஒரு முக்கிய சுற்றறிக்கை ஒன்று அமைச்சிருக்காங்க. அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, அரசு நிலங்களை ஆக்கிரமிப்பு செய்பவர்கள் போலி ஆவணங்கள் மூலம் அரசு நிலத்தை அபகரித்தவர்களை கண்டறிந்து அவர்கள் மீது உடனடியாக கிரிமினல் வழக்கு பதிவு செய்ய வேண்டும். மேலும் அவர்களிடமிருந்து அரசு நிலத்தை உடனடியாக கைப்பற்ற வேண்டும், அதாவது மீட்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது தொடர்பாக பார்த்தீங்கன்னா மாவட்ட கலெக்டர்கள் அரசு நிலம் ஆக்கிரமிப்பு மற்றும் மீட்டது தொடர்பாக ஒரு முறையான பதிவேட்டினை பராமரிக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் அந்த நிலத்தை சர்வே எண் உட்பட அனைத்து தகவலையும் பதிவு செய்து கொள்ள வேண்டும். அந்த பணிகளை நில நிர்வாக ஆணையர் கண்காணித்திட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து அரசு நிலங்களை எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். அரசு நிலங்களாக இருக்கட்டும், புறம்போக்கு நிலங்கள், கோயில் நிலங்கள், அரசு யாருக்கும் பட்டா வழங்காத நிலங்களை எளிதாக வந்து நம்ம ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும். ஸோ அப்படி இருக்கக்கூடிய நிலங்கள் நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, நம்ம வந்து eservices அப்படின்னு ஒரு வெப்சைட் இருக்குது. அந்த வெப்சைட் மூலமாக போனோம் அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம வந்து இது குடியிருப்பு நிலந்தானா அல்லது இந்த நிலத்தை வாங்கலாமா வேண்டாமா அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸும் பார்த்துக்கலாம். ஸோ eservices வெப்சைட்டில் போனதுமே பார்த்திங்கன்னா அதில் புறம்போக்கு நிலங்களை பார்வையிட அப்படின்னு இருக்கும். அதில் போயிட்டு நம்மளோட மாவட்டம், அதாவது டிஸ்ட்ரிக்கு, தாலுக்கா, நம்மளோட கிராமம் இதெல்லாம் என்டர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா புல எண், உட்பிரிவு எண், சர்வே நம்பர், சப்டிவிஷன் நம்பர் இதெல்லாம் கொடுத்தோம் அப்படிங்கிற பட்சத்துலேயே ஸோ இது வந்து புறம்போக்கு நிலம் தானா, அரசு உடைமையான நிலமா அல்லது கோயில் நிலமா அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸும் பார்த்தீங்கன்னா அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ வரக்கூடிய வீடியோவில் அது எப்படி புறம்போக்கு நிலமா இல்லையா அப்படின்னு கண்டுபிடிக்கிறது அப்படின்னு நம்ம வீடியோ மேக் பண்ணி போடுவோம். கண்டிப்பாக இந்த வீடியோ புறம்போக்கு நிலத்தில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் ஒரு அப்டேட்டாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்டேட்டாக நம்ம மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோவில் சந்திக்கும் முறை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.